Hi friends, நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான். தீபாவளியை முன்னிட்டு ஸ்வீட்டுடன் இன்றைய சமையலை ஆரம்பித்திருக்கிறோம். கடந்த வாரம் புத்தாடைகள் வழங்கிய பணி இந்த வாரமும் தொடர்கிறது. இதற்கு உதவிய நல் உள்ளங்களுக்கு முதியோரின் பசிபோக்கும் தம்பதியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க வந்து வாங்கிக்கோங்க.
இந்தாங்கய்யா தீபாவளி வாழ்த்துக்கள்.
சட்டை அன்னைக்கு தரல, அதனால.
சட்டை இருக்குதுல்ல, இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள்.
என்ன? நன்றி நன்றி, thank you.
நன்றி.
கொடுத்துறோம்.
இந்தாங்க, நீங்க தான் கொடுக்கணும்.
இந்தாங்க சட்டை. இந்தாங்க.
இந்தாங்க
தீபாவளி வாழ்த்துக்கள்.
இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி. Thank you. தீபாவளி வாழ்த்துக்கள். இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள்.
இந்தாங்க
சாப்பாடு மட்டும்.
இந்தாங்க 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 தாத்தா, தீபாவளிக்கு சட்டை இருக்கு. ஆ அன்னைக்கு சட்டை கொடுக்கல அது.
கடவுள் நூறு வயசு நோய் தான் இருப்பேம்மா.
நன்றி தாத்தா.
ரொம்ப நன்றி.
ஏன்னா
தீபாவளி வாழ்த்துக்கள். அன்னைக்கு சட்டை கொடுக்கல இல்லைங்களா, இன்னைக்கு சட்டை கொடுத்துருக்கோம். தம்பிக்கும் கொடுத்துருங்க. நன்றி.
நன்றி
ஐயா
அண்ணா. நாங்க தான். வாங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பார்த்து பத்திரம்.
பார்த்து பார்த்து என்ன உடம்பு முடியலீங்களா?
ஒன்றும் முடியலையா?
இல்ல இல்ல அதெல்லாம்
சரி,
சரி சரி சரி, பாத்தியா பாத்து. இந்தாங்கய்யா,
இருக்கீங்க.
நல்லா இருக்கேன் நான். உட்காருங்க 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 உட்காருங்க.
உக்காருங்க உக்காருங்க. இந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்கள்.
சட்டை போனாட்டி சட்டை தரல.
சட்டை இருக்கு இதுல. போன வாரம் சட்டை கொடுக்கல, அதனால இந்த வாரம் சட்டை கொடுத்துருக்கோம்.
சரி, பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க. நன்றி நன்றி. உட்காருங்க.
மறக்க முடியாது.
மறக்கவே முடியாது உங்களை.
ரொம்ப நன்றி, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். பார்த்துங்களா?
நன்றிங்க, வரேங்க, நன்றிங்க. ஹாப்பி தீபாவளி வாழ்த்து.
அண்ணா தீபாவளி வாழ்த்து.
தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி. எடுக்க மாட்டோம்.
அவர்கிட்ட கொடுங்க.
ஹாப்பி தீபாவளி. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
எல்லாம் எல்லாம் அந்த பக்கம் வாங்க, இப்படி வர சாப்பாடு அம்மா, தள்ளுமா அம்மா. உங்களுக்கு தானா? கூப்பிட்டு இந்தாங்கம்மா. தேங்க்ஸ்மா, நன்றி. ஹாப்பி தீபாவளி. இந்தாங்க விஷால் சாப்பாடு. நன்றி நன்றி. நிறைய பேர் மிஸ். ஐயோ, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
வாங்க இந்தாங்க, யார் இந்தாங்க.
கொடுத்துருமா. அந்த சாப்பாடு வாங்கிக்குமா. இருங்க, சாப்பாடு கொடு.
இந்தாங்க.
இவருக்கு சாப்பாடு கொடுத்தேன்.
இந்தாங்க.
உங்களுக்கு நான் அடுத்த வாரம் எத்தனை தந்துடுறேன், சரியா?
சரிங்க.
நீங்க பேர் கொடுத்தீங்களா? ஹாப்பி தீபாவளி அண்ணா. நன்றி.
ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி. இருக்கு பாருங்க நைட்டி. இந்தாங்க, ஹாப்பி தீபாவளி. வர ஆ?
இந்தாங்க, இந்தாங்க.
நன்றி. யாருக்கு பேர் இல்ல?
இந்தாங்க, இந்தாங்க. சாப்பாடு.
நான் தான் சொல்றேன், இல்லைன்னு சொல்றேன், நீங்க கொடுத்துட்டீங்க.
பரவாயில்ல விடுங்க, அவ்வளவுதான். இது கொஞ்சம் கும்பல் குறையட்டும், இருங்க ஒரே நிமிஷம்.
அவ்வளவு ரொம்ப நன்றி. ஹாப்பி தீபாவளி. அந்த அம்மா பாட்டி வாங்கி போயிடுச்சு. முத்தியா வாங்கி போயிட்டாங்களே இப்பதான்.
ஆமா, விஜயகுமார் இருக்கா பாருங்க.
விஜயகுமார்லாம் பேர் கொடுக்கல, பேர் கொடுக்கல, பேர் கொடுக்கல, அவ்வளவுதான்.
விஜயா
சாப்பாடு வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான். சாப்பாடு சித்ரா,
இல்லண்ணா,
சாப்பாடு சித்ரா, சாப்பாடு
ஒரே நிமிஷம்.
எழுதலம்மா, உங்களெல்லாம் எழுதல, முதல்ல வாங்கிட்டீங்க. சரி, ஓகே ஓகே, சரி சரிங்க.
பாக்குறீங்கல்ல?
இந்தாங்க ஐயா, நீங்க அங்க வந்துருங்களா? இப்ப துணி வேண்டாமா? துணி
நீங்க இல்ல, எதுவுமே இல்லை.
எழுதிருக்கோம்.
உங்களோட அவ்வளவுதான்.
என்னது ஆண்டி? ரெயின் கோட்டா? மழை பெய்யும் போது தரலாங்க. ஆ.
ஆ போட்டு பிச்சுறேன், போடுங்க.
ரைட்டுங்க ஐயா.
அந்த சட்டையை கழட்டிடுங்க.
ஆ ஐயா, போயிட்டுதா?
ஐயா சொல்லுங்க. எல்லாம் இருக்கு ஐயா.
சூப்பருங்க ஐயா.
நன்றி ஐயா. அன்னைக்கு தவளை எல்லாம் கொடுத்துட்டோம்.
ஆசீர்வாதம் இதான் போட்டுதான் இதை போட்டு பார்த்துருங்க.
நன்றி. சூப்பர். இது நல்ல கலர் சட்டை.
சரிங்க ஐயா.
சட்டை கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்க.
ஐயோ நன்றியா, ஆண்டவருடைய ஆசீர்வாதம்.
கண்டிப்பா.
அம்மா எங்க?
இங்கதான் ஐயா இருக்கேன், இங்கதான்
அம்மா இங்கதான் இருக்காங்க.
அம்மா, ஆண்டவருடைய ஆசீர்வாதமா.
இருக்கேன். நன்றியா, நன்றியா, ஆசீர்வாதம்.
அந்த சட்டை கழட்டிடுங்க ஐயா.
Thanks.
நன்றிம்மா. இதை போடுறேன் ஐயா.
இந்தாங்கய்யா சாப்பாடு, இந்தாங்கய்யா.
ஆ சரி.
வச்சுட்டா சட்டையை வாங்கிடுங்க.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
Happy Deepavali, happy Deepavali.
Thank you very
Thank you, thank you. போட்டுக்கோங்க, இது போட்டுக்கோங்க.
ஆ போட்டுக்கிறேன்.
நல்லா இருக்கு. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். ஆ போடு.
இல்லையா?
சூப்பராக இருக்குது ஐயா சட்டை.
Super, thank you.
செம கலரு.
Right.
வர மாட்டேன்றாங்களே.
சொல்றீங்களா?
நன்றி ஐயா. அண்ணாங்க ஹாப்பி தீபாவளி. பார்த்து சட்டை செமையாக இருக்குது பாருங்க அவருக்கு. நன்றி நன்றி. சாரிமா, நன்றிமா, நன்றி. Super super. எங்க அந்த அம்மா எங்க?
ம், இந்த அப்படி இப்போ.
ஐயோ, பாட்டிக்கும் எடுத்துட்டு வந்துருக்கோம் நாங்க புடவை.
பாட்டிங்க
இருந்து ஒன்றும் சொல்ல முடியல.
சார்
சரி,
ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, சரியா?
எதோ வேணா கேளுங்க தாத்தா.
எது வேணாலும் சொல்லுங்க, இங்கே இருங்க.
சரிங்க.
ஆமா, அந்த தாத்தாவும் அங்கதான் இருப்பாரு, அவருக்கு எதுனா கொடுத்துருவோம். நீங்க இருங்க, ஏதாவது வேணா சொல்லுங்க, வரேன்.
பத்துன்னு பொருள்றியா?
மைக் தான் பாரு.
ஹாப்பி தீபாவளியா? நன்றி.
வணக்கம் ஐயா,
நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி தீபாவளி.
தீபாவளி வாழ்த்துக்கள். புது துணி இருக்கு, போட்டுக்கோங்க.
சரியா? நன்றி நன்றி.
நன்றிங்க நன்றிங்க.
உங்களை
இந்தாங்க, தீபாவளி வாழ்த்துக்கள். சட்டை இருக்கு, போட்டுக்கோங்க.
ஹாப்பி தீபாவளி. கண்டிப்பா கூட்டு போறேன், கூட்டு போறேன்.
பாட்டி நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க, தீபாவளிக்கு புடவை எல்லாம் இருக்கு, கட்டிக்கோங்க சரியா? டவல் இருக்கு, புடவை இருக்கு, பாவாடை இருக்கு, சரியா? ஆ, நன்றி சார், கட்டிக்கோங்க. ஆ, நன்றி சார், நன்றி பாட்டி. அழக்கூடாது, அழக்கூடாது, அழாதீங்க, அழாதீங்க சரியா? சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க சரியா? அழாதீங்க, அழாதீங்க, அழாதீங்க சரியா? சாப்பிடு பாட்டி, அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது சரியா? சாப்பிடுங்க, சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க சரியா? ஆ, சரி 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 சரி. நன்றி நன்றி பாட்டி, நன்றி நன்றி பாட்டி, நன்றி நன்றி. சரி வரேன் பாட்டி. சரிங்க பாட்டி.